من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أنس بن مالك رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: الدعاء لا يرد بين الأذان والإقامة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்தை இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி அபூதாவுத் என்ற ஹதீஸ் கிதாபிலே 521வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆ பிரார்த்தனையாகிறது, லா யுரத்து, அது உங்களுக்கு அது வீணடிக்கப்படாது, அல்லாஹ்விடத்திலே அது அங்கீகாரத்தை பெறக்கூடியது. பைனல் அதானி வல் இகாமா, பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த நேரங்களிலே நீங்கள் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது என்பதாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்னட்ட கேட்டுக்கிட்டே என்னுடைய அடியார்கள் இருக்கணும் என்பதை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். மார்க்க அறிஞர்கள் சொல்லும் பொழுது அழகாக சொல்லுவார்கள், இறைவனிடத்துல துவா நீங்கள் எப்படி கேட்க வேண்டும் என்றால், ஒரு பிச்சைக்காரன் கேட்பதை போன்று நீங்கள் கேளுங்கள் என்று சொல்வார்கள். ஒரு யாசகர், ஒரு பிச்சைக்காரன் அவன் எப்படி கேட்பான் என்று நாம் சற்று ஆய்வு செய்கின்ற பொழுது அவனுடைய கேட்குதலிலிருந்து நமக்கு பல பாடங்கள், படிப்பினைகள் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒன்று, யார் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ அதை பற்றி அவன் கவலையே பட மாட்டான். எல்லா இடத்துலையும் அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான். பிச்சைக்காரன், யாசகர்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. 100 பேர்த்த கேட்கும் பொழுது ஒரு 50 பேராவது அவனுக்கு என்ன செஞ்சிருவாங்க, கொடுத்துருவாங்க. அந்த 50 பேர் நமக்கு தரலையே என்பதற்காக வேண்டி இனிமே கேட்கவே கூடாது, விட்டுடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவன் போக மாட்டான். கடைசி வரைக்கும் அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். அதுபோன்று அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை, காரியங்களை நாம் கேட்கின்ற பொழுது அந்த யாசகர்கள், பிச்சைக்காரர்கள் கேட்பதை போன்று அல்லாஹ்விடத்தில் எனி டைம் எல்லா நேரங்களும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். துவா அந்த அளவுக்கு பவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அத்துவாவு முஹுல் இபாதா என்பதாக ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க.
துவா என்பது வணக்க வழிபாடுகளுடைய அஸ்திவாரமாக இருக்கிறது என்று சொல்வார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துவா தான், பிரார்த்தனை தான் அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தை அசைத்து பார்க்க யாராலும் முடியாது. ஆனால் அந்த அஸ்திவாரத்தை கட்டுவதற்கு எல்லா நபர்களும் தயக்கப்படுகின்றார்கள் என்பதாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியமானவர்களே, அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சில நேரங்களை ஹதீசுகளிலே நமக்கு அறிவித்து தந்திருக்கின்றார்கள். அதிலே இகாமத்திற்கும் பாங்கிற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய பாங்கு சொல்லிட்டாங்க, பாங்கு சொல்லி சுன்னத் தொழுதுட்டோம். சுன்னத் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்கணும். ஏன்னா ஹதீஸ் தெளிவா வந்திருக்கு. அந்த நேரத்துல கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் வீணடிப்பதில்லை, உடனே அல்லாஹ் பதில் கொடுக்கின்றான் என்பதாக அது ஒரு நேரத்தை சொல்லித் தருவார்கள். இது போன்று ஹதீஸ்களில் நம்ம தேடி பார்க்கின்ற பொழுது நிறைய அந்த நேரங்களை நமக்கு சொல்லுவார்கள். ஒன்று, பாங்கிற்கும் இகாமத்திற்கும் மத்தியிலே கேட்கப்படக்கூடிய துவா அல்லாஹ்விடத்துல அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது, எல்லா ஃபர்து தொழுகைக்கு பிறகும் நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்துல அது அங்கீகாரத்தை பெறுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போல இரவின் கடைசி மூன்றாவது பகுதி தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அது புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதே போல சஜிதாவுடைய நிலைமையில இருக்கின்ற பொழுது சஜிதாவில நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது என்பதாக ஹதீஸ்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய யுத்தத்துல சஜிதாவில் இருந்துதான் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டாங்க. சஜிதாவிலிருந்து அல்லாஹ்ட்ட என்ன செஞ்சாங்க, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இரவு ஃபுல்லா என்பதாக ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப சஜிதாவுடைய நிலை என்பது துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நிலையாக, ஒரு நேரமாக இருக்கிறது என்பதாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அடுத்ததாக நோன்பு நோக்கக்கூடிய அந்த நேரம், நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரம், அந்த இரண்டு நேரங்களிலையும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அந்த துவா அல்லாஹ்விடத்தில் அது அங்கீகாரத்தை பெறுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ் அதற்கு பதில் கொடுக்கின்றான். அடுத்ததாக ஜும்மாவுடைய நாளன்று நாம் கேட்கக்கூடிய துவா, வெள்ளிக்கிழமை நாம் கேட்கக்கூடிய துவா, அந்த வெள்ளிக்கிழமையில அசருக்கு பின்னால் அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவா அங்கீகாரத்தை பெறுகிறது என்பதாக ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லுவார்கள். ரொம்ப ஆய்வு செய்யப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு நேரமாக இமாம் மிம்பர்ல ஏறி ஹுத்துபா, இரண்டு ஹுத்துபாவுக்கு மத்தியில் அமர்கிறார் அல்லவா, அந்த நேரத்துல அந்த ஒரு சில மணிப்பொழுதுல நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்துல அங்கீகாரத்தை பெறுகிறது என்பதாக நாம் ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது. அது அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அடுத்ததாக அரஃபாவுடைய தினத்துல நாம் கேட்கக்கூடிய துவா, இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். ஆஃபர்கள் போடுற மாதிரி ஜவுளி கடையில் ஆஃபர் போட்டால் அந்த ஆஃபரை பயன்படுத்துறோமா இல்லையா? ஷாப்பிங் மாலில் ஆஃபர் போட்டால் அதை நம்ம பயன்படுத்துறோம். அது மாதிரி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆஃபர்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற அந்த வரிசையிலே சொல்லும் பொழுது அரஃபாவுடைய நாள், அதற்கு பிறகு ஜம்ஜம் நீர் குடிக்கின்ற பொழுது கேட்கக்கூடிய துவா. இந்த ஜம்ஜம் நீர் குடிக்கும் பொழுது கேட்கக்கூடிய துவா சுப்ஹானல்லாஹ், அதை கண்கூடாக அங்கேயே நம்ம பார்த்துடலாம். கண்கூடாக அங்கேயே நம்ம பார்த்துடலாம். உம்ராவுக்கு சென்ற நேரத்தில் கடைசியாக ஒரு 9 நாள் 8 நாள் அங்கே தங்க வேண்டியது இருந்துச்சு மக்கால. அதற்கு பிறகு மதினா போகக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில மதினா கூட்டிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு ஒரு நைட்டு தான் இருக்கு, ஒரே ஒரு இரவு மட்டும்தான் இருக்கிறது. அந்த 9 நாளுமே ஹஜர் அஸ்வத் கல்லை தொட முடியல, உள்ள தலையை கொண்டு போக முடியல, முத்தம் கொடுக்க முடியல. அவ்வளவு பெரிய கூட்டம், ஒண்ணுமே செய்ய முடியல, நசுக்கி எடுத்துடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்க இருக்கு. அப்போ ஒரே ஒரு இரவு தான் இருக்கு. அடுத்த நாள் வந்து மதினா போயிட்டா மதினால இருந்து டைரக்டா ஜித்தா ஏர்போர்ட் வந்து அப்படியே கொண்டு போயிடுவாங்க, மீண்டும் மக்காவுக்கு கூப்பிட்டு வர மாட்டாங்களே, என்னடா பண்றது, எப்படியாவது கண்டிப்பாக நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை வந்து நாம் முத்தமிட வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு அன்று இரவு நாங்க வந்து களத்துல இறங்கணும். அல்லாஹ்வுடைய கிருபையில எல்லாத்தையும் ரூம்லயே வச்சுட்டு அன்னைக்கு மனசுல ஆழமான நீயத்தோட அல்லாஹு அக்பர்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டோம். போனதற்கு பிறகு ஜம்ஜம் நீரை எடுத்து அந்த நீயத்தை சொல்லிட்டு கொடுத்தோம். சல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா, நீர் லிமா சுரிபலகுண்டாங்க. ஜம்ஜம் நீர் எந்த நியத்திலே கொடுக்கப்படுகிறதோ அந்த நியத்து வந்து உங்களுக்கு கபூல் செய்து தரப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் நியத்தை வச்ச நியத்தை நிறைய வச்சுட்டேன். எப்படி? அங்க இருக்கக்கூடிய ஹத்தீமுக்குள்ளே தொழ வேண்டும், ருக்குனுல் யமானிக்கு அருகாமையிலே அதை தொட்டு துவா செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த பாபுல் முஸ்தலிஃபா என்று சொல்லக்கூடிய காபாவினுடைய வாசல், அந்த முஸ்தலிஃபாவிலே நின்று தொட்டு துவா செய்ய வேண்டும். ஹஜருல் அஸ்வத் கல்லுக்குள்ளே தலையை விட்டு உள்ளே முத்தம் கொஞ்ச வேண்டும். அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நியத்து பண்ணி இன்னைக்கு நைட்டுக்குள்ளே இதை முடிச்சாங்கன்னு பிஸ்மில்லா சொல்லி குடிச்சாச்சு. குடிச்சு உள்ள போன பிறகு ஏதோ நமக்கு மட்டுமே தனியாக அந்த வழிகள் திறந்ததை போன்று அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துக்கும் அவனே கூட்டிட்டு போறான். என்ன செய்யறான்? அவனே கூட்டிட்டு போறான். ருக்குல் யமானி, பாபுல் முஸ்தலிஃபா, அப்புறம் வந்து ஹஜர் அஸ்வத் கல்லுல உள்ள தலையை விட்டு முத்தம் கொஞ்சக்கூடிய பாக்கியம். பக்கத்துல அந்த கூட்டத்தினுடைய பக்கத்துல நாங்க இருந்தாலும் கூட ஒரு ஆள் பின்னாடி வந்து குத்தியதை போன்று மிதித்ததை போன்று இருந்தது. மிதிச்ச உடனே தலை உள்ள போயிருச்சு. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானு கொடுத்தான். அப்ப வைக்கக்கூடிய அந்த நிய்யத்து அழுத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்களா இல்லையா, ஜம்ஜம் நீர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி கொடுக்கப்படுகிறதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் கபூல் செய்து தருவான் அப்படின்னு. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜம்ஜம் நீர், நாம் குடிக்கக்கூடிய அந்த நீர் அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ் எடுத்த அங்கீகாரத்தை பெறுகிறது என்பதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்ததாக மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற பொழுது கேட்கக்கூடிய துஆ அபூ தாவூதுல பதிவாகி இருக்கிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட கேட்கணும். பயணம் செய்கின்ற பொழுது கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா, சஃபர் முசாஃபிர் செய்யக்கூடிய அந்த துவாவையும் அல்லாஹ் ஜல்லஷானத்தாலா கபூல் செய்து கொடுப்பான். அதுவும் திர்மிதி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸ். அதல்லாத உங்களுடைய சகோதரனுக்காக வேண்டி நீங்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான்.
ஒடுக்கப்படுகின்ற பொழுது, பாதிக்கப்படுகின்ற பொழுது நாம் கேட்கக்கூடிய துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்து தருகின்றான். அதே நேரத்தில் மக்காவிலே மதினாவிலே இருக்கக்கூடிய இது போன்ற முக்கியமான ஸ்தலங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வரிசையை நம்ம சொல்ல முடியாது, நிறைய இருக்கிறது. அந்தந்த இடங்களில் நாம் கேட்கக்கூடிய அந்த துவாவையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு கபூல் செய்து தருகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பைனல் இகாமா வல் பைனல் அதானி வல் இகாமா, பாங்குக்கும் இகாமத்திற்கும் மத்தியிலே நீங்க கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். கேட்பதை கேட்டுக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாட்ட எப்போ பார்த்தாலும் கேட்கணும். நம்ம என்ன செய்யறோம், 2 தடவை 3 தடவை கேட்டுடுச்சா அப்படின்னு விட்டுட்டு போயிடுறோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. பிச்சைக்காரன் அப்படி விட்டுட்டு போக மாட்டான். பிச்சைக்காரன் என்ன செய்ய மாட்டான், விட்டுட்டு போக மாட்டான். கேட்டுக்கிட்டே இருப்பான். கொடுக்குறான் கொடுக்கல, கொடுக்குறான் கொடுக்கல, கேட்டுக்கிட்டே இருப்பான். அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறத அவன் விடவே மாட்டான் அல்லவா? அதை போன்று அல்லாஹ்கிட்ட நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி கொடுப்பான் என்ற அழுத்தமான செய்தியை தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை துவாவுடைய ஒழுங்கு, நம்ம இதுவரைக்கும் கேட்டிடாத சில முக்கியமான ஒழுக்கம் இருக்கு. அந்த ஒழுக்கத்தை குர்ஆனுடைய அடிப்படையில துவா எப்படி இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடராக சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி எல்லா நிலைகளிலேயும் எல்லா நேரங்களிலேயும் துவா கேட்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அந்த ஹலாலான துவாவை அல்லாஹ் நமக்கு கபூல் செய்து தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.